நரேன் காதல் பத்தி என்ன நினைக்கிறேன்?
நரேன் ப்ரோ, உங்க ஃபர்ஸ்ட் லவ் பத்தி சொல்லுங்க.
காதல் பத்தி ஏதாவது காதல். நரேன் நீ அப்படி இல்ல நரேன் அப்படின்னு அந்த டோலியே சொல்லும்.
ம். ஓகே. வணக்கம், வந்தனம், நமஸ்கார், ரீஸ்கார். காதல் பத்தி நரேன் பேசுவாங்க. காதல் பத்தி நரேன் காதல் பத்தி என்ன நினைக்கிறேன்?
நரேன் ப்ரோ, உங்க ஃபர்ஸ்ட் லவ் பத்தி சொல்லுங்க.
காதல் பத்தி ஏதாவது காதல் காதல் மன்னன்கள் பேசினா பரவாயில்ல.
ஆ இல்ல இல்ல குமார், போயில இல்ல இல்ல வேணாம். என்ன பொதுவா சொல்றேன். காதல் பத்தி பொதுவா சொல்றேன். பொதுவான கருத்து தான் வேணும். இது பர்சனலா வேணாம்.
பொதுவான கருத்தா?
பொதுவான காதல், உண்மையான உண்மையான.
பொதுவான காதல்.
ம்.
பைக் எடுத்துட்டு ஓட்டான்
Watch out!
லெஃப்ட்ல போறான் ப்ரோ, லெஃப்ட்ல.
லவ் பண்ணணும்னு அவங்களுக்காக லவ் பண்ணணும்னு
Marked a location.
இந்த சைடு பைக் போகுது.
நினைச்சு லவ் பண்ணா அது வந்து காதல், புனிதமான காதல்.
ஆ ஓகே.
அதுவே வந்து ஊருக்கு கெத்து காட்டணும்.
ம்
இப்ப வந்து மதனா நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் மதனா, அந்த பொண்ணு
இங்க தான் இருக்கான்.
ம் ம் ம்.
யார் தெரியுமா, உங்க பேர் தெரியுமா, ஊர் தெரியுமா, அந்த பீ காதல். அது வந்து பீ காதல், அது நிலைக்காது.
ஏன்?
அவனுக்காக அவன் லவ் பண்றான், அவன் பர்சனலா வச்சுக்கிறான் அப்படின்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஓகே.
ம்
அவன் வந்து உண்மையிலேயே அவனுக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் தேடுறான். அதை வந்து அவன் கரெக்டா வச்சுக்கணும்னு யூட்டிலைஸ் பண்ணிப்பான்,
ம்
கரெக்டா இருப்பான். அந்த பொண்ணை அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் வந்து எப்பவுமே ஒரே மாதிரி இருப்பாங்க.
ம்.
இது வந்து என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன சொல்லுங்க பாப்போம்.
நான் தான் கேள்வி கேட்டேன், கருத்தெல்லாம் கேட்கல.
ஆமா, நான் என்னோட கருத்து சொல்லிட்டேனே நான் உங்கள்ட்ட.
அவ்வளவுதானா?
ஓகே, ஃபர்ஸ்ட் என்னோட ஆன்சர்.
சரி, இப்ப நீ வந்து எப்படி எதிர்பார்ப்ப? இப்ப நீ வந்து எப்படி வந்து காதலிக்கணும்னு எதிர்பார்ப்ப? நீ சும்மா நாச்சும் கேக்குறேன்.
நான் வந்து எப்படி எதிர்பார்ப்பேன்னா,
ம் ம்
ஃபர்ஸ்ட் திங் வந்து என்னன்னா
ம்.
லாயலா இருக்கணும்.
பையன்.
First thing.
பையனா?
பையனா டோராக் பையன், ஒரு பையன், ஒரு பார்சல் பையன்.
ஏய் பின்னாடி பாட்டாடா, பாட்டா என்ன?
பையனா இருக்கணும் அப்படி எதிர்பார்ப்பேன் டோரா.
பாட்டா எனிமையா?
பாட்டு தான் நினைக்கிறேன். ஏய் எனிமிடா, பாட் பாட் பாட்.
பாட்டு ப்ரோ.
ஆ ஃபர்ஸ்ட் ஆ
ஓகே அண்ணா. ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் லாயலா இருப்பேன். ஸோ அதனால வந்து அவங்க லாயலா இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்.
ம்.
ஓகேவா?
லாயெல்லாம் எப்படி இந்த இன்ஸ்டாகிராம் போய் எல்லாத்துக்கும் ஹாய் அனுப்புற அந்த லாயலா?
நான் யாருக்குன்னா ஹாய் அனுப்புனேன். நான்லாம் அப்படி ஹாய் அனுப்புனா கூட நல்லா சொல்லிட்டு தான் அனுப்புவேன்.
சரி சரி, என்ன சொல்லிட்டு அனுப்புவ?
அந்த மாதிரி.
நீ போர் அடிக்கிற அதனால இன்னொன்னுக்காக போய் ஹாய் அனுப்பிட்டு வரேன் அப்படின்னா.
ஏன்னா ஹாய் அனுப்புனா போர் ஆயிருமா? புள்ள.
சரி சரி சரி, சொல்லு சொல்லு சொல்லு. ஆ ஆ
நான் வந்து லாயல், நான் வந்து ஃபர்ஸ்ட் லாயலா இருப்போம். நான் என்னோட லாயலிட்டி என்னன்னு என்னை சுத்தி இருக்க டோலிங்களுக்கு தெரியும்.
ம் ஆ ஆ ஓ, எத்தனை சுத்தி தோழி இருக்கு உனக்கு?
ஓகேவா? ஏதோ இருக்காங்க, 1 2 இருக்காங்க. ஓகேவா? நான் வந்து எவ்வளவு லாயல் அவங்களுக்கு தெரியும்.
எவ்வளவு லாயல்
என்னடா டோரா, என்னை சுத்தி இருக்க டோலிங்களுக்கு தெரியுமா தெரியாதா டோரா?
தெரியுடா, நிரூபிக்கலாம் வேணாம்டா, சொல்லாவே போதும்டா.
சரி, ஓகே.
சரி, டோராக்கு எப்படி தெரியும்?
அப்புறம் வந்து அவங்களும் லாயலா இருப்பாங்களா?
அவன் என்ன டோலியா கேக்குறேன்.
அவனே டோலி தாங்க பாருங்க, டோரான்னு பேர் வச்சிருக்கான்.
சரி
அப்ப நீங்களும் தான் மேக்கப் அது இதுன்னு போடுறீங்க.
சரி சரி நரேனே, இங்க பாரு நரேனே, இப்போ நீ வந்து ஒரு டோலி லவ் பண்ற சரியா?
அப்ப நீங்க டோலி ஆயிடுவீங்க.
லைக் அவன் வந்து நீயும் அந்த டோலி காலேஜ்ல லவ் பண்றீங்க.
ஓகே.
எத்தனை வருஷம்னா ஒரு 6-7 வருஷம் லவ் பண்றீங்க, சரியா? நீ வந்து உன்னோட லைஃப்ல ரொம்ப ஸ்ட்ரகிள்டா இருக்க, இப்ப இருக்க மாதிரி இருக்க, சரியா? உன்னை வந்து ஒரு டோலி லவ் பண்ணுது. இப்போ ஒரு வரன் அமைஞ்சிருக்கு. அந்த டோலி வந்து ரொம்ப பணக்கார டோலி, ஏகப்பட்ட பவுனு, கார் எல்லாமே இருக்கு. அந்த டோலியும் ஒன்று உண்மையா தான் லவ் பண்ணுது, ஓகேவா? இப்போ நீ யாரை வந்து கல்யாணம் பண்ணிக்குவ?
ஓகே. ஆப்வியஸ்லி வந்து யார் ரெண்டு பேத்துல யார் ரொம்ப லாயலா இருக்காங்களோ பார்ப்பேன்.
ரெண்டு லாயெல்லாம் ரெண்டு பேரும் ஒரே தான் கணக்கு.
அட்வான்டேஜ் எங்க அதிகமா இருக்குன்னு பார்ப்பேன்.
லாயல்ல ரெண்டு பேரும் 100, ஓகேவா?
அப்ப பணக்கார டோலியா லவ் பண்ணுவேன். இது என்ன வம்பா இருக்கு?
நான் அதை தான் கேட்டேன், அதான் கேட்டேன்.
லாஜிக் ப்ரோ.
உன் லாயல்ட்டி எங்க போச்சு?
பணக்கார டோலியா லவ் பண்ணுவேன் நான்.
சூத்துல போயிடுச்சு லாயல்ட்டி. இப்போ எங்க போச்சு உன் லாயல்ட்டி? எங்க போச்சு?
இருங்க இருங்க, நான் பாப்பேன்.
அவன் லாயல்ட்டி அங்கதான் இருக்கு. உன் லாயல்ட்டி எங்க போச்சு?
எனக்கு நான் தான் சொல்றேனே, ஒரு நிமிஷம் இருங்க. நான் வந்து இந்த ரெண்டு பொண்ணுல எந்த பொண்ணு,
இத தம்பி இங்க பாரு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இனிமேல் பேசாத, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ஏன் இருங்க இருங்க, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. நம்மளை மாட்டி விடுற மாதிரி நீங்க கேள்வி கேட்பீங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இதுக்கு பேரு தான் கிடுக்கு புடி கேள்வி. இதுக்குதான் சுத்தி விடுறது எப்பவுமே.
என்னன்னா கேள்வி கேட்டீங்க? நான் யார லவ் பண்ணேன்னே சொல்ல நீங்க அதுல.
நான் தெளிவா சொல்லிட்டேன், நீங்க ரெண்டு பேரும் காலேஜ்ல லவ் பண்றீங்க. ஒரு டோலி திடீர்னு வந்து உன்னை ரொம்ப உண்மையா தான் லவ் பண்ணுது, அது ஓ மேல லாயலா இருக்கு அப்படின்னு சொல்லி அழுத்தி சொன்னேன். பொய்யா பேசாத, தெரியா?
ஓ ஓகே.
பொய்யா பேசாத. பொய்.
Congratulations on becoming a valued Aston Martin car
அப்புறம்
ஆனா
owner.
Zone எடு, ஜோன் எடு
சரி, இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு காதல் கதை சொல்லட்டுமா?
இதே மாதிரிதானடா.
உண்மை காதல் கதை சொல்லட்டுமா உங்களுக்கு? ஆனா இதெல்லாம் வந்து நான் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
உண்மை காதல் எனக்கு பேச்செல்லாம் மாத்தாத, அதெல்லாம் வேணாம் வேணாம்.
ஆனா
சோலோ பில்டிங் ஜோன் தான்.
நான் கொஸ்டினே சத்தியமா சரியா கவனிக்கல.
கிடுக்கு புடிக்கப்பட்டது, கிடுக்கு புடி கேள்வியில் மாட்டி கொண்டாய், முடிக்கப்பட்டது. ஓ லாயல்ட்டி எங்க அப்போ?
சரி சரி ஓகே.
வேற நீ தான் சொன்ன நான் ரொம்ப லாயலா இருப்பேன்.
நான் லவ் பண்ணனே எனக்கு தெரியலையே. நான் லவ் பண்ணனே எனக்கு தெரியாம நான் சொல்லிட்டேனே. ஆனா அதான் சொல்றேனே, நீங்க கேட்ட கேள்வி நான் சரியா புரிஞ்சுக்கல.
ஓ புரிஞ்சுக்கல. Okay okay okay, super super super.
ஆமா,
சரி, very good very good very good.
நான் உண்மை கதை வந்து உண்மை கதை ரோலி பார்த்துட்டு தான் இருக்கும். என்ன இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு நான் இல்ல
ஆ ஆ நான்
ப்ரோ. அந்த
சும்மா சொல்றான் அப்படின்னு
அதான்
ஒத்த பில்டிங் பிடிங்க நரேன் ப்ரோ. ஏ குட்ரா டே.
அந்த டோலியே வந்து தெரிஞ்சுக்கும். இப்ப இல்லைன்னா இந்த கிளிப் எடுத்து அந்த டோலிக்கு அனுப்புவேன்.
சரி சொல்லுங்க.
இப்ப நான் கேட்பேன், என்ன கொஸ்டின் போட்டு கொஸ்டின் மார்க் போட்டு கேட்டேன்னா, ஐயோ நரேன் நீ அப்படி இல்ல நரேன் அப்படின்னு அந்த டோலியே சொல்லும்.
ம் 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 ஓகே ஓகே, நிறுத்து, இங்கே நிறுத்து.
Watch out!
ரோலி தான் கால் பண்ணது போல, பேசிட்டு வா. என்ன நீ வேணான்னு சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு.
இல்ல இல்ல கால் பண்ணு. நான் இப்ப யாருமே லவ் பண்ணலன்னா நானு
ஏன் லவ் பண்ணல?
இப்பெல்லாம் வந்து ஒன்லி, இப்ப வந்து ஒன்லி ஃபோக்கஸ் ஆன் கெரியர்.
என்ன சாப்பாடு கைஸ், எவனா இருந்தாலும் சுத்தி விட்டா கேள்வியில மாட்டிக்க வந்தல.
நீங்க நம்ப மாட்டீங்களா?
நேரடியா கேட்டா அது வேற. எப்பவுமே சுத்தி விட்டா முடிஞ்சிருச்சு. உண்மையை பிடிக்கலாம்.
நீங்க நம்ப மாட்டீங்கன்னா விடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் தான் சொல்றேன், என்னோட லாயல்ட்டி என்னன்னு என்ன நேசிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாலே போதும்.
நான் நம்பல, யாருமே நம்பல, யாருமே நம்பல. ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. யார் நேசிக்கிறா?
அவ்வளவுதான். என்ன நேசிக்கிற டோலி சொல்றோம்.
ஓகே, சரி, இப்போ இது ஒரு கேள்வி சரியா? இப்போ வந்து கரெக்டா கரெக்டா காது காது காதுல குஞ்சு மணி கீழே வச்சிரு சரியா?
கரெக்டா கேளு. நாங்க வந்து கரெக்டா கவனிக்கல இருக்கு.
ஒரு டோலி வந்து உனக்கு காதலிக்குது, ரொம்ப பயங்கரமா காதலிக்குது சரியா?
ஓகே.
உனக்காக செலவெல்லாம் பண்ணுது, ஐபோன்லாம் வாங்கி கொடுக்குது, உனக்கு ஐபேட்லாம் வாங்கி கொடுக்குது, பிசிலாம் வாங்கி கொடுக்குது சரியா?
சரி ஓகே.
எல்லாமே வாங்கி கொடுக்குது.
ஓகே.
Watch out!
bro இங்க ஓப்பன்ல இருக்கானுங்க ப்ரோ, ஒரே ஒருத்தன்.
எங்கடா? ஆண்டா போடுறா,
ஏய் 2-3 பேர் இருக்காங்க பாத்து.
போலாமா? போய் அடிச்சு விட்டு போயிடலாம்.
இப்படி இடையில விட்டு விட்டு சொன்னீங்கன்னா Dolly அப்படியே காலி ஆகிடும்.
Congratulations on becoming a valued Aston Martin car owner.
இது கதை சரி ஓகே, கதைனால ஓகே, வேணாம் போ வேணாம், வரட்டும் வரட்டும்.
சரி ஓகே.
சரி, ஒன்று ஒரு டோலி வந்து பயங்கரமா காதலிக்குது சரியா?
சொல்லுங்க.
உனக்கு ஐபேடு ஃபோனு எல்லாமே, நீ ஸ்ட்ரகிள் ஆன ஸ்டேஜில் உனக்காக எல்லாமே பண்ணுது ஓகேவா? அது பண்ணாதே இல்லை.
ஓகே.
நீங்களும் காதலிக்கிறீங்க, பயங்கரமா காதலிக்கிறீங்க, பயங்கர இதை.
ஓகே. நான் வந்து அந்த டோலி லவ் பண்றேனா?
ஆமா, நீங்க காதலிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல ஜி.
சரி ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா? திடீர்னு அந்த டோலிக்கு வந்து உனக்கு வந்து ஒரு பிரச்சனை, அந்த டோலி வந்து உன்னை விட்டு போற நிலைமை ஆயிடுச்சு சரியா?
சரி ஓகே. ஓகே
இப்போ நீ அந்த டோலி கொடுத்த எல்லாமே திருப்பி கொடுத்துருவியா? லைக் லைக் ஒரு 15 லட்ச மேலே செலவு பண்ணிருன்னு வச்சுக்கோ உனக்கு.
ஓகே.
இப்போ நீ என் டோலிக்கு திருப்பி கொடுத்துருவியா? கேக்குது, குட்ரா எல்லாத்தையும், நாயே வாயை மூடிட்டு குட்ரா அப்படின்னு சொல்லுது.
என்னால அப்படி கேட்டுச்சுன்னா கொடுத்தானே ஆகணும். ஐபேடு பிசி எல்லாம் கேக்குதுன்னா கொடுத்தா ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா
கொடுத்து
அது வந்து அந்த பொண்ணு வாங்கி குடிச்சு லவ் பண்ணுச்சு.
ஞாபகத்தை வச்சுக்க மாட்டே நீ.
நான் டப்புன்னு இப்படி நீ பண்ண எந்திரன் படத்துல வந்த மாதிரி. ஆனா எனக்கு கொடுக்க மனசு வராது அந்த நேரத்துல, எப்படி விட முடியும்? நான் உனக்கு ஒரு 10,000 முத்தம் கொடுத்துருக்கேன், எனக்கு நீ முத்தத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போடி மொத்தத்தை
ஐயோ அதெல்லாம் வேணாம், குடுப்பியா மாட்டியா அவ்வளவுதான்.
அப்படின்ற டக்குன்னு.
நீ கரெக்டா சொல்லு. நான் நேக்கா
நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா சரி நான் தரேன், நான் கொஞ்ச நாள் கழிச்சு தரேன்னு சொல்லி சொல்லுவேன்.
இப்போ ஸ்ட்ரகிளிங் தான் நீ, இப்போ நீ ஸ்ட்ரகிளிங் தான்.
ஓகேவா?
பட் இருந்தாலும் உன்னோட உன் மேல பயங்கரமா அன்பு கொண்டு இருந்தது இப்போ வில்லியா மாறி ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணுது, கொடுத்தே ஆகணும் அப்படிங்குது. என்ன பண்ணுவ? What will do?
புகஞ்சிட்டே ஒரு வண்டி வருது பாருங்க.
இங்க ஒரு இது வருது.
Watch out!
நான் சொல்லுவேன் எனக்கு தேவையானது இது. இப்ப வந்து நான் ஸ்ட்ரீம் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரீம் போறதுக்கு மட்டும் தேவையானதெல்லாம் வச்சுட்டு மத்த எதுல எனக்கு தேவையில்லை அதெல்லாம் கொடுத்துருவேன். இது மட்டும் நான் கொஞ்சம் காசு சம்பாரிச்சுட்டு
ஸ்ட்ரீம் போடுறது மட்டும்தான், ஸ்ட்ரீம் போடுறது மட்டும்தான் வாங்கி கொடுத்துருக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
சரி ஓகே, அப்ப நான் இது மட்டும் கொஞ்சம் காசு சம்பாரிச்சு நான் திருப்பி தரேன்.
ஒத்துக்க மாட்டேன்றது
மத்த
ப்ரோ இந்த கல்லு பின்னாடி ப்ரோ.
முடியாது, நல்லாவே இருக்கக்கூடாது, நாசமா தான் போகணும், எனக்கு தெரியாது, குடு எல்லாத்தையும்,
Watch out!
நாக்கவன்
செத்து போ அப்படிங்குது.
Help!
நான் புடிச்சு கத்தி விட்டுருவேன். என்னடி நீ தான் வாங்கி கொடுத்த, இப்ப வந்து குடு குடுற, என்ன கோமணமா டப்புன்னு கழட்டி கொடுக்குறதுக்கு கேட்பேன்.
ஆனா நீ கொடுத்தனாலும் ஏய் அவன் அடிக்கணும்டா, அவனே கேம்ப் அடிச்சான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா கொடுத்துருவேன்.
ஏன்னா அவரு தான் நான் எடிட் பண்ணாத வீடியோ கூட எடிட் பண்ணி உங்களுக்கு மல்டிபிள் வியூஸ்லாம் போடுறாரு. ஸோ மறந்து விடாதீர்கள்.